Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி குருமாவுக்கு தேவையான பொருள்: ஒரு தக்காளி நாலாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், நாலு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஆயில், கருவேப்பிலை, முந்திரி, ஆறு பல் பூண்டு, ரெண்டு இன்ச் சைஸ்க்கு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை மூடி தேங்காய், கொத்தமல்லி இலை, உப்பு தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன். இப்போ தக்காளி குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பானில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்ச தேங்காய் உள்ள சேர்த்திடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. தேவைப்பட்டா நம்ம இதில் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். நான் அரை ஸ்பூன் கரம் மசாலா வீட்டிலேயே செஞ்சது சேர்த்திருக்கேன்.
கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ரொம்ப சுவையான ரொம்ப சிம்பிளான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.